ஆனா நான் ஜென்ரலா சில ஆர்டிஸ்ட் இல்ல அவங்க சொல்லுவாங்க, இந்த இந்த படம் நான் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
ஆமா.
இந்த மூணு ரோலும் நான் பண்ணியிருந்தான்னு யாரும் ஆசை, ஏன்னா யாருனாலையும் பண்ண முடியாது.
Wow.
It is so realistic.
Oh, that's high praise. Thank you.
ஆமா, I was I called him and told after I watch the film, I called him and told, இது வந்து ஆசைப்படக்கூட முடியாது, இது வந்து ஐயோ நாம மிஸ் பண்ணிட்டோமே அப்படி கூட நினைக்க முடியாது.
So sweet.
ஏன்னா இவங்களை தவிர மூணு பேர்த்த தவிர யாருனாலையும் இது பண்ண முடியாது.
How sweet.
Ah.
Coming from a producer
அந்த அதுதான்.
From the producer, exactly.
The producer's speak.
So அது அதனாலதான்
Thank you.
நான் மியூசிக் டைரக்டரும் இவர் இல்லாம அது வேற யாரும்
அவங்கள வந்து நான் வந்து
அடுத்தது
சார் இருங்க சார், நான் ஃபினிஷ் பண்ணேன். ஸோ அதனாலதான் வந்து
சாரி, அவர் மாட்டிட்டாரு. ஐயோ, நான் இன்னொரு எட்டு பேரை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது?
ஐயோ, நம்ம வேற
ஸோ அதனால அவங்க வந்து பண்ணா பயங்கரமா பண்ணிட்டாங்க.
First and last choice.
ம்.
என்னன்னா வந்து ஓவரா கேள்வி கேட்டு கொஞ்சம் ரொம்ப நாளா பதிலே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து
அதெல்லாம் okay. I have to interfere here. <laughs> Sorry.
<laughs>
Okay, directors நிறைய விதமா இரு- இருப்பாங்கல்ல. Um, சில பேர் ரொம்ப பேசுற அஹ், பேசணும்னு ஆசை இருப்பாங்க, லைக் கொஸ்டின்ஸ், டிஸ்கஷன்ஸ். ரஞ்சித்க்கு அது பிடிக்கல, ரஞ்சித் அது வேணாம். I was very clear right from beginning. He gave me a two line narration on the call. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை, actually can I know the story itself?
ம்.
ஏன்னா கங்கம்மாள் யாருன்னு எனக்கு புரிய புரியாது. He told me the whole story. I still don't know who Gangammal is because he told me the story, like exactly what's happening in the movie. But he took time out. The Zoom call வந்து I think one and a half, two hours. He was just reading the story for me, which I think is a great thing coming from Ranjit because he doesn't do that.
Yeah.
ஆனா லொகேஷன் வந்த பிறகு it's like I'm I want to ask him a question. He's like, some A Ds will be there. They're all wonderful people. But Ranjit என்ன கேள்விக்கும் பதில் கொடுக்குறது அது okay, that's fine. He won't move his lips. He wears sunglasses.
She asked a lot of question. It is not.
O,
நீங்க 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 நீங்க
He,
நமக்கு ரியாக்ஷனும் தெரியாது.
அதுல ஒண்ணு நோட் பண்ணீங்களா?
he wears sunglasses.
Lot of A Ds are there, they are all wonderful people.
Ladies are
Underline.
But Ranjit wears sunglasses.
But
Sunglasses and doesn't open his mouth.
Now I can't even look into my directors.
I don't know.
ஏன் இயக்குனர் ஏன் இயக்குனர் கண்ணு என்ன சொல்லுது அது கூட எனக்கு தெரியல.
ஐயோ, தெரிஞ்சுக்கணும்ல.
So then I had a lot of fights with him. But yeah, eventually it worked out.
It worked.
It worked out.
After that, Malavika, I followed from uh, Beyond the Clouds.
ம்.
So அந்த படம் பார்த்ததுலேருந்தே எனக்கு மாளவிகாவுடைய லுக் அண்ட் ஆக்டிங் வந்து உண்மையிலேயே வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அண்ட் வந்து தமிழ்ல அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து யோசிக்கிறப்போ, சரி நான் என்ன பண்ணேன்னா இந்த கேரக்டருக்கு வந்து மாளவிகா கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து மாளவிகா வந்து ஃபர்ஸ்டே பேசினேன். அப்புறம் கொஞ்சம் டேட் இஷ்யூஸ் இருந்தது, சில ப்ராப்ளம்லாம் இருந்தது. ஆனால் எனக்கு சில ப- பயம் இருந்தது. இது வந்து ஐ, நான் ஆக்சுவலி இந்த படம் வந்து ரொம்ப பிளான் பண்ணாமலே போயிட்டேன். அஹ் திடீர்னு யோசிச்சேன் படம் பண்ணிட்டு இந்த படத்தை ஈஸியாக எடுத்துட முடியும்னு போயிட்டேன் போயிட்டேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த கேரக்டர்ஸ், ஆர்டிஸ்ட், அந்த வேர்ல்டு கிரியேட் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து அஹ் நான் படம் எடுக்கிறப்ப தான் வந்து என்னால் அதை வந்து ஃபைண்ட் பண்ணவே முடிஞ்சுது. ஸோ வந்து ஒரு லுக் டெஸ்ட் வந்து நான் மாளவிகா கூப்பிட்டேன். அந்த லுக் டெஸ்ட் வந்தாங்க. ஸோ அவங்க பண்ணாங்க. எனக்கு என்னன்னா அந்த ஆர்த்தி கேரக்டர் அந்த லுக்கெல்லாம் எங்களால் கிரியேட் பண்ண முடிஞ்சுது. ஆனால் ஃபிசிக்கலாக வந்து இவங்களால ஆர்த்தி ஆக முடியுமா அப்படின்றது வந்து நான் யோசிக்கவே இல்லை.
ம்
சரி ஒரு ஆர்டிஸ்ட்னா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து செட்டுக்கே போயிட்டேன். செட்டுக்கு போனதுக்கப்புறம் வந்து அந்த லுக்கில் ஆனால் வந்து அவங்கள நான் ஏற்கனவே செட் பண்ண அந்த ப்ரீ லுக்கில் வந்து பர்ஃபெக்டாக ஆர்த்தி வந்துட்டாங்க. ஆனால் வந்து போயிட்டு அங்கே போய் இறங்கினோடனே வந்து ஸ்டண்ட்டு தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெரிய சீக்வன்ஸு ஸ்டண்ட்டு அண்ட் மாலிகா வந்து பண்ண சொன்னேன். அது வந்து ஏன்னா வந்து ஆல்ரெடி ட்ரைன்டாக இருக்கிறவங்களாலே பண்ண முடியாது. ஆனால் இவங்க ட்ரைன்டே கிடையாது. அண்ட் வந்து அந்த ஃபிசிக்கும் அந்த மாதிரி இல்லை. ஸோ வந்து ஆனால் நான் பண்ண சொல்கிறேன், அவங்க பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் முடியல. எனக்கு வந்து பயங்கரமான ஒரு கன்ஃபியூஸான ஒரு ஸ்டேட்டு அண்ட் என்ன பண்ணுறதுன்னு தெரில. பட் ஆனால் எனக்கு ஒன்னே ஒன்று மட்டும் தான் பயங்கரமாக இவங்க மேலே வந்து ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் கிரியேட் ஆச்சு.
ம்
என்னன்னா இவங்களால முடியல, ஆனால் டே ஃபுல்லாக வந்து இவங்க வந்து பண்ணிட்டே இருந்தாங்க. லைக் அந்த கொம்பை சுத்திட்டே இருந்தது, வந்து பயங்கரமான pain. She started crying and வந்து அவங்களால, ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா அது வந்து ஷோ பண்ண முடியாம, ஆமா அவங்க வந்து இது வந்து ஷோ பண்ணவே இல்லை, என் முன்னாடி ஷோ பண்ணவே இல்லை.
கையெல்லாம் வீங்கிருச்சு. பண்ணி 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 நம்ம கொஞ்சம்.
நான் பண்ண சொல்றேன், ஆனா நான் வந்து ஏன் அவ்வளவு ஒரு கொடூரமான ஆளா மாறினு எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு தெரியல.
மெனக்கெடு.
ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் என் லைஃப்ல. ஆனா அவங்க பண்ணிட்டே இருந்தாங்க. எனக்கு ஆனா வந்து அந்த கேரக்டர் எப்படியா வந்துன்ற அந்த யோசனை மட்டும்தான் இருந்தது.
ம்
பண்ண சொன்ன பண்ணச்சு. அப்புறம் இவங்க வந்து ஆனா அது வரல அன்னைக்கு, அந்த த்ரீ டேஸ்ல வரவே இல்லை. ஆனா வந்து என்னன்னா ஒரு மூணு மணி நேரம் மேக்கப் போடுறாங்க, வராங்க, ப்ராக்டிஸ் பண்றாங்க, பண்றாங்க. ஸோ அந்த தொடர்ந்து ட்ரை பண்றது இருக்குல்ல, அந்த கேரக்டருக்காக தன்னை அப்ளை பண்ணிக்க ட்ரை பண்ணது இருக்குல்ல, அதுதான் மாளவிகா வந்து அவங்களுடைய நான் பயங்கரமா மூவ் ஆனது ஆக்சுவலி. செம சூப்பர் இது. ஏன்னா அப்புறம் நான் செகண்ட் தாட்டே எனக்கு வரல. ஏன்னா இனிஷியலா இருக்கிறப்போ வந்து எனக்கு சின்ன ஒரு சந்தேகம் இருந்தது. பட் விக்ரம் சார் கிட்ட கூட நான் டிஸ்கஸ் பண்ணேன். நான் ஆஃப்டர் that no, நான் வந்து என்ன பண்ணேன்னா, இல்லை இல்லை அவங்க ட்ரை பண்றாங்க, அவங்க வந்து தொடர்ந்து இது கண்டினியூஸா வந்து இந்த அந்த கேரக்டர் வந்து பயங்கரம் பிலீவ் பண்ணி இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் வந்து போடுறாங்க, அவங்களால இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா ஒரு பிரேக், இவங்களுக்கு ஒரு பிரேக் விட்டு அந்த சிலம்பம் ஒரு ஸ்டூடெண்ட் அவர் வந்து ஒரு வாத்தியார் அவர் வர வச்சு அவங்களுக்கு வந்து ப்ராப்பரா வந்து கிளாஸ் வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்து, நமக்கு வந்து சிங் சவுண்ட்ல, ஸோ அதனால வந்து அது எல்லாத்தையும் அவங்க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அந்த கேரக்டரை பயங்கரமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த ஸ்டண்ட் அவங்க பண்ண விதம் இருக்குல்ல, அண்ட் அந்த கேரக்டரை வந்து பயங்கரமா வந்து கொண்டு வந்தது இருக்குல்ல, அன்பிலீவபிள், பயங்கரமா பண்ணியிருக்காங்க.
ம்
அண்ட் வந்து இவரு நம்ம ஜிவி கூட படம் பார்த்துட்டு அதான் சொன்னாரு, என்னங்க அந்த பொண்ணு இப்படி பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து படம் பார்த்துட்டு சொன்னாரு. அண்ட் அந்த அளவுக்கு வந்து இவங்களுடைய அந்த ஹார்ட் ஒர்க் வந்து பயங்கரமா படத்துல வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் டெஃபினட்டா மக்கள் ரசிப்பாங்க. So that is Malavika and
நல்லா ஞாபகம் இருக்கு சார். அந்த டைம்ல ஃபிளட்ஸ் எல்லாம் வருது சென்னையில, இவங்க மட்டும் டெரஸ்ல சிலம்பம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோஷியல் மீடியா அதான் ட்ரெண்டிங்கா இருந்துச்சு. வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட நின்னு போட்டோ ஷூட்னாலும் அங்கேயும் சிலம்பம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ she was involved in the film and I think.